சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த முறையாவது உன் சாயப்பா கூறுவது காது கொடுத்து கேள். ஒவ்வொரு முறையும் நான் கூறும் பொழுது தட்டி விட்டு செல்கிறாய். என்னை வணங்குகிறாய், என்னை மதிக்கிறாய் என்று சொல்கிறாய். ஆனால் நான் சொல்வதை எதையும் நீ காது கொடுத்து கேட்டு உன் மனதிற்குள் வைத்திருப்பது கிடையாது. ஏதோ சாதாரணமாக சொல்வதாக நினைக்கின்றாய். ஆனால் நான் உன்னுடைய அப்பா. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பது எனக்கு மட்டுமே தெரிந்தது. என்னுடைய குழந்தைக்கு நான் எப்பேற்பட்ட வாழ்க்கையை தீர்மானித்து வைத்திருக்கின்றேன், உருவாக்கி வைத்திருக்கின்றேன் என்பது உனக்கு தெரியாதா? ஆனால் அதை தெரியும் நேரம் வரும்பொழுது என்னை நீ நிச்சயமாக எனக்கு நீ நன்றி சொல்வாய். ஆனால் இப்பொழுது என்னை திட்டுகிறாய், சில நேரங்களில் கோபமாக பேசுகிறாய். பரவாயில்லை, உன்னுடைய நிலைமையில் யாராக இருந்தாலும் இதை தான் செய்வார்கள். குழந்தையே, நீ திட்டு, என் மீது கோபப்படு, எல்லாம் உரிமையும் உனக்கு உண்டு. ஆனால் தயவு செய்து அழுவதை மட்டும் நிறுத்திவிடு. தினமும் இரவு உன்னுடைய வேலை அழுவதாக மட்டும்தான் இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்குவது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அவர்கள் நன்றாகத்தான் வாழ்கிறார்கள், என் வாழ்க்கையில் தான் ஒன்றுமே இல்லை என்று சொல்கிறாய். நான் சொல்வதை காது கொடுத்து கொஞ்சம் கேள். அழுவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது, சாய் உனக்காக என்ன உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று யோசித்துக் கொண்டு இரு. நான் உனக்கான அழகான உலகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறேன். அதை தெரியாமல் தினமும் அழுகிறாய். இரவு தூங்குவதே கிடையாது. பல நேரங்களில் உன் மனம் முழுவதும் காயங்கள், உன் வாழ்க்கையில் நிறைய சித்திரவாதை அனுபவித்திருக்கிறாய். இதையெல்லாம் யோசித்துக் கொண்டே இருந்தால் அழுகைதான் வரும். ஆனால் அழுகையை துடைத்துக்கொள், கண்ணீரை முதலில் நிறுத்து. உன்னுடைய வாழ்க்கை அமோகமாக சந்தோஷமாக இருக்கப் போகிறது என்பதை முடிவாக நீயே முடிவெடுத்துக்கொள். இந்த சாய் மீது நம்பிக்கை வைத்தால் அடுத்த நிமிடம் உன் முகத்தில் சந்தோஷம்தான் வர வேண்டும். இப்பொழுது நீ அழுவதை நிறுத்து, இரவு அழுவதை நிறுத்து. நீ எப்பொழுதும் அழுவாமல் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். நீ அழும் பொழுது எனக்கும் கவலையாக இருக்கும். அதை மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் என்னுடைய பூஜை செய்யும் பொழுது சாயப்பா என் பூஜையை ஏற்றுக்கொள்வாரா, என் பூஜை என் பூஜையால் சாயப்பா சந்தோஷமாக இருப்பாரா என்று நீ கேட்கிறாய். முதலில் தெரிந்து கொள்வது என்னை தெரியுமா? நீ சந்தோஷமாக இருந்தாலே நானும் சந்தோஷமாக இருப்பேன். நீ அழுதால் நானும் கவலையோடு தான் இருப்பேன். நீ பூஜை செய்யும் பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாரா என் பூஜை என்று கேட்கிறாய். என் குழந்தையே, நீ அழுவாமல் இரு, நிச்சயமாக உன் பூஜையை ஏற்றுக்கொள்வேன். நீ அழும்பொழுது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையை அழகாக உருவாக்கி வைத்திருக்கிறேன். அது கால தாமதமாகிறது. அந்த தாமதம் ஆனது சீக்கிரமாகவே உன்னை விட்டு விலகி ஏற்படுத்தி வைத்திருக்கும் சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு, கவலைப்படாதே. உன்னுடைய பூஜையும் நான் ஏற்றுக்கொள்வேன். நீ தரும் உணவை நான் நிச்சயமாக சாப்பிடுவேன். அழாமல் இரு, சந்தோஷமான வாழ்க்கை காத்திருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.